என்னை நீ அழைத்தாய், என்ன தகுதியை எனில் கண்டாய், உந்தன் கருவியாய் மாற்றிவிட்டாய். எந்தன்
இறந்த மன்னர்கள் மீது பிரமாண்டமாக அது கட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டு, நமது இந்திய நாட்டில் இருக்கின்ற தாஜ்மஹால். மன்னன் ஷாஜகான் தனது இறந்து போன மனைவியை அடக்கம் செய்து அவள் மீது கட்டப்பட்டிருக்கின்ற மிக அழகிய கட்டிடம் தாஜ்மஹால். இந்த இரண்டு கட்டிடங்களும் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், அன்புக்கு அழிவில்லை என்பதுதான். இந்த எடுத்துக்காட்டை பல மறையுரைகளில் நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இன்று என் அன்பு தம்பி பிரபுதாசுக்கு மிக மிக பொருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் அருள் தந்தை பிரபுதாஸ் அன்பானவர் மட்டுமல்ல, மிக மிக அன்பானவர். அவர் அமைதியானவர், அவர் எளிமையானவர், அவர் பண்பானவர், அவர் பக்தியானவர். இவர் தனது வார்த்தைகளால் யாரையும் புண்படுத்தியதில்லை. மாறாக ஆறுதலையும் தேற்றரவையும் வழங்கியவர். இவரது சொற்களில் பக்தி ரசம் புரண்டோடும். இவரது மொழிகளில் இறை நம்பிக்கை வழிந்தோடும். இவர் பக்தியானவர், உயர்ந்த இறை நம்பிக்கை கொண்டவர் என்பதுதான் இவர் பணியாற்றிய பங்கு தளங்களிலுள்ள மக்கள் சொல்கின்ற வார்த்தைகள். இவர் எந்த தீய பழக்கமும் இல்லாதவர், நல்ல பழக்க வழக்கங்களுக்கு சொந்தக்காரர், சென்ற இடங்களிலெல்லாம் நல்ல பெயரை ஏற்படுத்தியவர் என்று மக்களே சொல்கின்றார்கள். இப்படிப்பட்ட அன்பானவர் சிறு வயதில் இறைவனால் அழைக்கப்பட்டார் என்ற செய்தியை கேட்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. மாவீரன் அலெக்சாண்டர் இறந்த பொழுது அவரும் ஓர் இளைஞர்.
இந்துக்கள் புனிதர் என்று கருதுகின்ற விவேகானந்தர் இறந்த பொழுது அவரும் ஓர் இளைஞர். எல்லாவற்றையும் விட நம் ஆண்டவர் இயேசு சிலுவையில் உயிர் துறந்த பொழுது அவரும் ஓர் இளைஞர். ஒருவர் எத்தனை நாட்கள் வாழ்ந்தார் என்பது முக்கியமல்ல, எத்தனை பேரின் இதயங்களில் வாழ்கிறார் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் அருள் தந்தை பிரபுதாஸ் ஆயிரம் ஆயிரம் மக்களின் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் கோவளம் பங்கில் இருந்த பொழுதும் செக்கடி பங்கில் இருந்த பொழுதும் 2 நாட்கள் அவரை சந்தித்து அவரோடு நிறைய நேரம் செலவிட்டேன். பல காரியங்களை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டோம். மனிதர்கள் பல பேர் பல நிலையில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்ன வார்த்தைகள், யாரும் யாரையும் புறக்கணிக்க முடியாது, ஏனென்றால் கடவுள் எல்லாரையும் காப்பாற்றுபவர், கடவுள் எல்லோரையும் வழி நடத்துபவர் என்று சொன்னார். அன்று அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை, இன்று எனக்கு ஆழமாக புரிகிறது. ஏனென்றால் அருள் தந்தை பிரபுதாஸ் கடவுளின் பராமரிப்பிலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். ஆங்கிலத்தில் காட்ஸ் பிராவிடன்ஸ் என்று சொல்வார்கள். காட்ஸ் பிராவிடன்ஸில் அதிகமான நம்பிக்கையை கொண்டவர் அருள் தந்தை பிரபுதாஸ். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தவர், எதையும் இயல்போடு ஏற்றுக்கொண்டவர். அவர்தான் நம் அருள் தந்தை பிரபுதாஸ். இவருடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது எந்த விதமான பதவி ஆசையும் இல்லாதவர், பகட்டு தன்மையும் இல்லாதவர், என்றென்றும் எளிமையான குருவாகவே வாழ்ந்திட ஆவல் கொண்டவர். He was unambitious என்று சொல்லலாம். எந்த விதமான பதவியும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் எளிமையான குருவாக இயல்பாக வாழ்ந்தவர். He is not a complicated man. அவர் ஒரு குழப்பம் விளைவிக்கக்கூடியவர் அல்ல, மாறாக மாற்றுத்தன்மை இல்லாதவர், நேர் வழியில் நடைபயின்றவர். இப்படிப்பட்ட ஒரு அருமையான அருள் பணியாளர் தான் அருள் தந்தை பிரபுதாஸ்.
அருள் தந்தை பிரபுதாஸ் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், தனது வீட்டில் திரும்பி வந்திருக்கிறார் என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் எங்களது ராமன்துறை குருக்களில் தற்பொழுது மூத்த குருவாக இருக்கின்ற அருள் தந்தை பெலிக்ஸிடம் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரை நாம் வீட்டிற்கு சென்று பார்க்க வேண்டும் என்று அழைத்தேன். அதற்கு அருள் தந்தை பெலிக்ஸ் சொன்ன பதில், அவரை நான் சென்ற வாரம் பார்த்து விட்டேன், அவர் எதையும் எதிர்கொள்ள தயாராகிவிட்டார் என்று சொன்னார். ஆகவே எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள தன்னையே தயாரித்துக் கொண்டவர் அருள் தந்தை பிரபுதாஸ். மரணத்தையே சந்திக்க தயார் நிலையில் இருந்த விசுவாசத்தின் வீர மகன் பிரபுதாஸ். இறைவனின் இல்லத்தில் நுழைந்திட துணிந்துவிட்ட ஆண்டவனின் அன்பு சீடன் பிரபுதாஸ். புனித பவுல் திமோத்தேயுருக்கு எழுதிய இரண்டாவது திருமடல் 7-8 வசனங்களிலே சொல்கின்ற வார்த்தைகள் தான் அன்பு தம்பி பிரபுதாஸை நினைக்கின்ற பொழுது என் சிந்தனைக்கு வருகின்றது. புனித பவுல் கூறுகிறார், நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்விற்கான வெற்றி வாகையே. எனவே இறைவனிடம் சென்று வெற்றி வாகை சூட அருள் தந்தை பிரபுதாஸ் சென்றிருக்கின்றார். இவர் ஆன்மீக வாழ்வில் மட்டும் வெற்றி வாகை சூட்டியவர் அல்ல. அவருடைய வகுப்பு தோழர்கள் சொல்கின்ற பொழுது விளையாட்டிலும் மிக வெற்றி வாகை சூடியவராக இருந்திருக்கின்றார். அருளானந்தர் கலை கல்லூரியில் படிக்கின்ற பொழுது அந்த கல்லூரியின் சாம்பியனாக இருந்திருக்கின்றார். சிறந்த உடற்பயிற்சியை செய்த இவரை கண்டு நோய் ஓடி ஒதுங்கி இருக்க வேண்டும், ஆனால் அவரை கவ்விக்கொண்டது எப்படியோ என்று மிகவும் ஆச்சரியமாகவே இருக்கின்றது. இந்த அன்பு தம்பி பிரபுதாசனுடைய முதல் திருப்பலிக்கு நான் தான் மறையுரை ஆற்றினேன். இப்பொழுது அவருடைய நினைவு திருப்பலியிலும் நான் மறையுரை ஆற்றுவதை நினைக்கின்ற பொழுது என் இதயம் கனக்கிறது. என் அன்பிற்கினிய பிரபுதாஸ், நீ ஒரு வெற்றி வீரன். ஏனென்றால் மரணத்தையே வீரத்தோடு தழுவியவன். மரணம் உனக்கு தந்தது வாழ்வின் அர்த்தத்தை காணும் முதிர்ச்சி. ஆனால் எங்களுக்கு தந்திருப்பதோ நல்ல உடன் பிறப்பை இழந்துவிட்ட அதிர்ச்சி. பெற்ற தாய்க்கும் உற்ற உடன்பிறப்புகளுக்கும் இது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. உன் பண்பட்ட உள்ளத்தினால் புண்பட்ட இதயங்களை மகிழ வைத்தவன் நீ. பக்தியிலும் முக்தியை கண்டவன் நீ. நீ வாழ்ந்த இடமெங்கிலும் ஃபாதர் பெர்க்மான்ஸின் பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இறைவனிடம் நீ விரைந்து செல்கிறாய் என்பதற்காகத்தான் அந்த பாடல்களை இடைவிடாது ஒலித்தாயோ என்று எங்களுக்கு இப்பொழுது எண்ண தோன்றுகிறது. எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அவரை ஈன்றெடுத்த தாய்க்கும் அவரிடம் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் இது ஈடு ஆகாது. ஏனெனில் அவர்களுக்கு இது ஓர் பேரிழப்பு. இந்த நேரத்தில் ஆண்டவரின் வார்த்தையிலும் இறையியல் வல்லுநர்களின் வார்த்தையிலும் நாம் ஆறுதல் பெற வேண்டும். லதிஸ்லாஸ் பொரோஸ் என்கின்ற இறையியல் வல்லுநர் மரணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, மரணத்தின் பொழுது ஒருவர் உலகத்திலிருந்து விடுபட்டு, குடும்பத்திலிருந்து விடுபட்டு இயேசுவை நேருக்கு நேர் தன்னந்தனியாக சந்திக்கின்றார். It is the moment of truth என்று அவர் கூறுகின்றார். எனவே தனது மரண நேரத்தில் நம் அன்பு தம்பி பிரபுதாஸ் ஆண்டவர் இயேசுவை நேருக்கு நேர் சந்தித்து விட்டார் என்று நாம் ஆறுதல் பெறுவோம். இன்னொரு இறையியலாளர் கால்ரானவர் என்பவர் மரணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, காலத்திற்கும் இடத்திற்கும் கட்டுப்பட்டிருந்த மனிதன் காலத்தையும் இடத்தையும் தாண்டி அகிலத்தோடு உறவு கொள்ளுகின்றான். By death one does not become a-cosmic but pan-cosmic என்று அவர் கூறுகின்றார். அகிலத்தோடு அன்பு தம்பி பிரபுதாஸ் இப்பொழுது தொடர்பு கொண்டிருக்கிறார். அதாவது அருள் தந்தை பிரபுதாஸ் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய எழுச்சியான எண்ணங்கள், அவருடைய கொள்கைகள் இன்று நம்மிடையே அதிகமாக பரவி கொண்டிருக்கின்றன. எனவேதான் அவர் அகிலத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்றோம். கவிஞர் அப்துல் ரஹ்மான் இது சிறகுகளின் நேரம் என்ற புத்தகத்தில் இறத்தல் என்ற தமிழ் சொல்லுக்கு கடத்தல் என்று பொருள் என கூறுகின்றார். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு கடந்து செல்வது, சாவிலிருந்து வாழ்வுக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், அழிவிலிருந்து நிலை வாழ்வுக்கும் கடந்து செல்வதுதான் இறத்தல் என்ற சொல்லின் அர்த்தம் என்று அவர் மொழிகின்றார்.
எங்களோடு நல்ல சிந்தனை உள்ள ஒரு அருள் தந்தை இருந்தார். அவர் மாப்பா இயேசு தாஸ். அவர் இன்று நம்மோடு இல்லை. அவர் மரணத்தை பற்றி சொன்னது, மரணம் என்பது ஆழ்ந்த உறக்கம், உறக்கம் என்பது சிறிய மரணம் என்று சொன்னார். இது அவர் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையிலிருந்து வடித்து எடுத்தது என்றுதான் சொல்ல முடியும். ஏனெனில் ஆண்டவர் இயேசுவை பொறுத்தவரையில் மரணம் என்பது ஒரு உறக்கம். ஆண்டவர் இயேசுவின் நண்பர் லாசர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை, லாசர் சாகவில்லை, உறங்குகிறான் என்பதுதான். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே இதை பார்க்கலாம். யாயிர் என்கின்ற தொழுகை கூட தலைவனின் மகள் இறந்து விட்டாள். அங்கே அழுகையும் புலம்பலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொன்னது, சிறுமி சாகவில்லை, உறங்குகிறாள் என்றுதான். எனவே நம் ஆண்டவர் இயேசுவை பொறுத்தவரையில் மரணம் என்பது ஒரு நீண்ட உறக்கம். நாம் இந்த மரணத்தினால் முடிவை பெறுவதில்லை, மாறாக புதிய வாழ்வை ஆரம்பிக்கின்றோம். மரணம் என்பது நித்திய வாழ்வின் தொடக்கம். மரணம் என்பது புதிய வாழ்வின் ஆரம்பம். மரணம் என்பது விண்ணுலகில் நாம் நுழைகின்ற ஒரு தருணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் அருள் தந்தை பிரபுதாஸ் விண்ணுலகில் அமர்ந்திருந்து, அதுவும் புனிதர்களின் வரிசையில் அமர்ந்திருந்து எல்லாம் வல்ல இறைவனை முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் ஜெபிப்போம். அவர் கடைபிடித்த நல்ல பண்புகளை நாமும் கடைபிடிப்போம். அவர் விண்ணுலகில் இறைவனின் அருகிலிருந்து நமக்காக ஜெபிக்கவும் நமக்காக வேண்டவும் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஆறுதல் பெற்று வாழ்வோம். ஆமென்.